கோயில் தரிசனம் கோயில் கோடி புண்ணியம் பண்ணுறதுக்கு நாங்கள் கோயிலை கண்டோன்னு ஒரு சந்தோஷமான சந்தோஷம் உண்டு.
இது என்னடா அப்புறம் தான் இது என்னத்துக்காண்டி தண்ணி தாண்டா? இது என்ன தண்ணி?
இங்கால சின்ன பிள்ளைகளை கவர்ற விதமாக நிறைய விளையாட்டு சாமான்கள், விளையாட்டு பொருட்கள்.
ஏதோ ஒரு இடத்துல இருந்து பாம்பு வந்து பூ கொடுக்குற மாதிரி ஒன்று விடாது பாருங்க, படம் இருக்காங்க தெரியுதா?
உண்டு.
உங்களதுல ஒரு செந்தளவு தெரியுது என்னடா வந்து
கடை பக்கம் தான் நிறைய சனங்களும் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால் பக்கம் போனால் அப்பா பேக்கு கண்டே நிறைய கடைகள் போட்டிருக்காங்க.
அதுடா.
சாமி வழி போயிருக்கு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். லோஞ்சில் வந்து நாங்கள் சரியான சனம், எவ்வளோ போட் ஃபுல்லாகவே நெரிச்சு சரியான சனத்தோட வந்திருக்கிறோம். போட் அப்படியே காட்டுறோம், பின் பக்கத்தில் காட்டுறோம் பாருங்க. இருக்கா ஃபுல்லாக நிறைய சனம் தான், நியாயமான சனம் வந்திருக்கிறாங்க. நெரிச்சு நெரிச்சா வந்துனாங்க. அப்போ என்னென்னா இப்போ நாங்கள் போட்டில் ஒரு அண்ணா ஒன்று பார்த்து நாங்கள் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசியிருந்தார். அந்த அண்ணாக்காக தான் வெயிட்டிங், அந்த அண்ணா பேசுகிறேன்னு சொல்லியிருந்தார். இப்போ அந்த அண்ணா வந்துட்டு இருக்காரு. ஒரு அந்த அண்ணாட்ட கேட்போம், என்ன மாதிரி கட்டத்தில் வந்திருக்கிறீர் அப்படின்னு சொல்லி கேட்போம். இருக்கா
நாங்கள் இன்றைக்கு கோயில் தரிசனம் செய்ய வந்துள்ளோம். இந்த நாகபூசணி அம்மன் கோயிலை ஒரு தரிசிச்சுட்டு போட்டு செல்வோம். எல்லாரும் ஃபேமிலியாக வந்து நாங்கள் நல்ல ஒரு கடல் பயணம் உண்டு. அதை நிறைவு செய்து கொண்டு இப்பொழுது கோயிலை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம்.
எப்படி நான் போட்டில் சரியான சனம் இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த அனுபவம்?
நிறைய 150 சனத்துக்கு மேலே இருந்தது. நாங்கள் கொஞ்சம் மேல்தளத்தில் இருந்த நாங்கள்.
அப்போ உங்களோட பேர் என்ன, எந்த இடத்துலேருந்து வாரீங்க?
நான் பகீரதன், கிளிநொச்சி மாவட்டம் விடிஏல போதனாசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன்.
ஓகே Okay okay.
இன்றைய நாள் ஒரு லீவு நாளாக அமைந்தபடியால் ஃபேமிலியோட ஒரு தலை விஜயம் உண்டு.
உங்களதுல ஒரு செந்தளவு தெரியுது என்னடா வந்து
கோயில் தரிசனம் கோயில் கோடி புண்ணியம் பண்ணுறதுக்கு நாங்கள் கோயிலை கண்டோன்னு ஒரு சந்தோஷமான சந்தோஷம் உண்டு வந்து.
அந்த இயற்கை நல்லா காற்று அடிக்க நல்லா.
நல்ல ரம்யமான ஒரு சூழல் உண்டு. இந்த நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயில் சூழல் ஒரு ரம்யமான சூழல். உங்களை அதில் உங்களை கண்டதுலேயும் உங்களுக்கு ஒரு மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி.
ஓகேண்ணா, சரிங்கண்ணா, சந்திப்போம். இந்த அண்ணா தான் பார்த்து நாங்கள் போட்டில் பார்த்து நாங்கள் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசியிருந்தார், நிறைய கேட்டிருந்தார்.
நன்றி. ஓகே,
ஸோ அதான் அந்த அண்ணாட ஒரு கருத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நல்லா பேசியிருந்தீங்கண்ணா. ஓகேண்ணா, சந்தோஷம்ண்ணா.
நன்றி. ஓகே.
இப்போ வந்து கோயிலில் முன்பகுதியில் நிற்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா யானை என்ற உருவம் வந்து இருக்குது. அதில் ஓவியமாக வரைஞ்சி கொஞ்சம் 3D எஃபெக்டில் இருக்கிற மாதிரி அந்த யானை என்ற உருவம் இருக்குது. அப்படியே இங்கே வந்தால் கோபுரம் வந்து கடலை நோக்கி பார்த்தவாறு பிரம்மாண்டமாக எழும்பி நிற்கிது.
இது ராஜகோபுரம். ராஜகோபுரத்துக்குள்ளே நிறைய ஆட்கள் நிற்கணும். இன்றைக்கு சனமெல்லாம் ரெஸ்ட் எடுக்குது அந்த இடத்துல. சூரியன் வந்து அப்படியே சரியாக கோபுரத்துக்கு நேராக நிற்கிது. மத்தியான வெயில், சூரியன் வந்து கோபுரத்துக்கு மேலால அப்படி வந்தோன்றிருக்கார். இந்த பக்கம் மற்ற யானை என்ற படம் கீறி இருக்கு. ராஜகோபுரத்துக்குள்ளால உள்ளே வந்தால் உள்பக்கமாக ஒரு குட்டி மண்டபம். இதுக்குள்ள ஆற்று எவ்வளவு சனம் நிற்கிது, எவ்வளவு பேர் வந்திருக்கு நம்ம கோயிலுக்கு, எவ்வளோ பேரும் வர தொடங்கியிருக்கு நம்ம கோயிலுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துல இருந்தும் வருவாங்க. இப்போ முழு யாழ்ப்பாணத்துல இருந்தும் வர்ற சனம், மற்றது தூர இடங்கள்ல இருந்து வர்றாக்கள், மற்றது வந்து வெளிநாடுகள்ல இருந்தும் வர்றாக்களும் இதுக்குள்ளே நிற்கணும். இந்த பக்கமாக போனால் கால் கழுவுற தொட்டி இருக்குது. அங்கே போய் காலை கழுவி போட்டு உள்ளுக்கு போவோம். இதில் வந்து ஒரு சின்ன ஒரு வாசல் ஒன்று தெரியுது, ஏதோ ஒரு மண்டபத்தின் வாசல். அப்படியே அதை தாண்டி எங்கால போனால் ஒரு நந்தி கொடிகள் எல்லாம் நிறைய கட்டியிருக்கு. இப்படியே இந்த வீதி வழியாக அப்படியே சுற்றி கொண்டு போவோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஓவியங்கள் வந்து இந்த சுவரில் கீறி இருக்குது. ஒவ்வொரு விதமான ஓவியங்கள் வந்து வரையப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியே நேராக போவோம். இதில் குட்டி தேர் ஒன்று நிற்கிது பாருங்க. சின்ன சின்ன தேர்கள், வேறு வேறு தேர்கள் நிற்கிற அந்த தேர் முட்டி எல்லாம் இதில் இருக்குது. இதில் ஒரு சின்ன ஒரு தேர் ஒன்றும் நிற்கிது. எல்லா தேர்லேயுமே வந்து குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கு. அப்படியே அங்கால நேர திரும்பினா பெரிய தேர், தேர் திருவிழாண்டு இழுக்கிற அந்த பெரிய தேரும் தேர் முட்டியும் அதில் தெரியுது. ஓகே, இப்போ கடைப்பக்கம் வந்தாச்சு. கடையிலெல்லாம் கணக்கு நியாயமான கடையில் போட்டிருக்கு. கடை பக்கம் தான் நிறைய சனங்களும் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால் பக்கம் போனால் அப்பா பேக்கு கண்டே நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. எத்தனை விதமான பேக்குகள்றாப்பா, அந்த பேக் இந்த பேக்குண்டு நிறைய பேக்குகள் இதில் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க, தொங்க விட்டுருக்குறாங்க. இங்கால சின்ன பிள்ளைகளை கவர்ற விதமாக நிறைய விளையாட்டு சாமான்கள், விளையாட்டு பொருட்கள், பொம்மை குட்டிகள் எல்லாம் நிறைய இருக்குது. விதம் விதமான பொம்மைகள் எல்லாம் புதுசாக இறக்கியிருக்காங்க. பொம்மை குட்டிகள் நியாயமான பொம்மைகள் இதுக்குள்ள இருக்குது. இந்த கடைகள் இருக்கிற இந்த தெரு, இந்த கடைகள் இருபக்கமும் அமைஞ்சிருக்கிற இந்த தெருவுக்கு வந்து நீட்டுக்கு அப்படியே பந்தல் போட்டு வெயில் படாத மாதிரிக்கு செய்திருக்காங்க.
நல்லா இருக்கு உண்மையிலேயே. நிழலுக்களால் சனம் வந்து போகக்கூடிய மாதிரிக்கு இதை செய்திருக்கணும். ரெண்டு பக்கமுமே நிறைய கடையெல்லாம் இருக்குது. கச்சான் கடை, இனிப்பு கடை, அந்த கடை, இந்த கடையண்டு எல்லா கடையுமே வந்து இருக்குது. இந்த ரோட்டால் அப்படியே நேட்டுக்கு நடந்து போனால் ரெண்டு பக்கமும் ஒரே கடையில் தான் பார்க்கலாம். இதுதான் வந்து தீர்த்தக்கேணி. சிவலிங்கத்தோடு அமர்ந்திருக்கின்ற நயினை அம்மனினுடைய சிலை மிக பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்ட அந்த தீர்த்தக்கேணி தான் இது. நிறைய கலை வேலைப்பாடுகளோடு இதை வந்து அமைச்சிருக்கணும். ஒரு பெரிய வளைவும் அமைச்சு நிறைய சிற்பங்களோட கலர்ஃபுல்லாக செய்திருக்கணும். இதில் பாருங்க, ஏதோ ஒரு சடங்கு ஒன்று நடக்க போது. பெண்கள் நிறைய பேர் வந்து அந்த குடை வந்து பிடிச்சு கொண்டு நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சாமி சுற்றி கொண்டு இருக்குது. வெளிவீதி வலம் வந்து கொண்டு இருக்குது சுவாமி. இப்படியே வெளிவீதி வலம் வந்து பூசை வந்து முடிவடையும்.
சரியான காத்தடிக்குது என்ன?
தண்ணி மட்டத்தை பாத்தியோ?
ஆ? முதல் போன கூட சரியான இப்போ தண்ணி கூட நிற்குது என்ன? போய்க்கு பத்தில் இருந்து இப்போ வெள்ளமாக கிடக்கு.